வணக்கம், என் பேர் ஹேமகுமார். நான் வந்து திருத்தணி வட்டம் செருக்கனூர் கிராமத்துலேருந்து வந்திருக்கேன்.
கொஞ்சம் சத்தமாக பேசுங்க.
தமிழர் வேளாண்மைன்றது வந்து நான் வந்து என்னுடைய நண்பர் சொல்லி தான் நான் அப்படி ஒரு விஷயமே எனக்கு தெரியும். எனக்கு அதுக்கு முன்னாடி வந்து எனக்கு தமிழர் வேளாண்மை தெரியாது. நான் வந்து இயற்கை விவசாயத்து மேலே கொஞ்சம் ஆர்வம் அதிகமாக இருந்ததுனால இப்போ கொஞ்ச நாளாக வந்து இயற்கை விவசாயம் பண்ணி பார்த்தேன். அதுலேயும் பெருசாக மகசூல் இல்லை. ஆக்சுவலாக நான் வந்து ஒரு பிஇ படிச்ச ஒரு இன்ஜினியர். நான் ஜாபெல்லாம் ரிசைன் பண்ணிவிட்டு விவசாயத்து மேலே இருக்கிற ஆர்வத்தில் வந்து அதுவும் இயற்கை விவசாயத்தின் ஆர்வத்தில் வந்து நான் பண்ணிகிட்ருக்கேன். அது இருந்தாலும் பார்த்தீங்கன்னா வந்து அதில் பெருசாக மகசூல் கிடைக்கல. அந்த அளவுக்கு நமக்கு வருமானமும் வந்து நம்ம நினச்ச வருமானம் எடுக்க முடியல. இந்த இயற்கை விவசாயம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது இயற்கை விவசாயத்தின் மேலே இருந்த ஆர்வத்தில் தான் வந்து நான் வந்து விவசாயத்துக்கே நான் வந்தேன். நான் அந்த இயற்கை விவசாயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சகவ்யா சொல்லுவாங்க, மீன் அமிலம் சொல்லுவாங்க, அந்த
அமிர்த
மண்புழு உரம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறைய அவங்க சொல்கிற அந்த டெக்னிக்கெல்லாம் வந்து நானே வந்து கொஞ்சம் நானே தயார் பண்ணி அதெல்லாம் செய்ய ஆரம்பித்தேன். பட் என்ன பண்ணாலும் நீங்கள் மருந்து போட்டு என்ன மாதிரி பிரச்சனைகள் வருதோ அதே மாதிரி பிரச்சனைகள் தான் வந்து இதுலேயும் வருது. கட்டுக்கடங்குச்சான்னு கேட்டால் நிச்சயமாக வந்து கம்மி தான். அதுக்கு இதுக்கு பெருசாக வித்தியாசமே இது இல்லை. மொத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நஷ்டப்பயிர் தான் நமக்கு வந்து அதிகமாக அதில் கிடைக்குது. எங்களது முழுக்க முழுக்க வந்து எங்களது வந்து ஏரி பாசனம் தான் எங்களது.
நான் வேற எது தரேன்.
மழை பெஞ்சு ஏரி நிரம்பினா அது மூலமாக நாங்கள் வந்து விவசாயம் பார்ப்போம். எங்கள் ஏரியா முழுக்க பார்த்தீங்கன்னா வந்து நெற்பயிர் தான் விவசாயமாக பண்ணுவாங்க. ஸோ இந்த நெற்பயிருக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மருந்து போட்டாலும் சரி, இந்த மாதிரி பஞ்சகவ்யா இந்த மாதிரி விஷயத்த பண்ணாலும் சரி, அங்கே கிடைக்கிற ஸோ இந்த ரெண்டு விதமான விவசாயத்தை நான் பண்ணி பார்த்துட்டேன். எனக்கு வந்து மொத்தத்தில் கிடைச்சது வந்து நஷ்டம்தான், பெருசாக லாபமெல்லாம் கிடைக்கல. நம்ம என்ன போடுவோமோ அதை தான் திருப்பி கிடைக்கும், இல்லாட்டி வந்து அதை விட கம்மியாக தான் கிடைக்கும். பெருசாக வந்து வருமானம் இருக்காது. ஸோ இப்போ வந்து நான் ஐயா பற்றி கேள்விப்பட்டு, என் நண்பர் மூலமாக கேள்விப்பட்டு நான் இங்கே வந்தேன் நான். ஸோ எங்களுக்கு வந்து நஞ்சை பூமி ஏரி பாசனன்றனால வந்து இப்போ ஐயா சொல்கிற அந்த வப்பாத்தி குழியெல்லாம் வந்து இப்போ நெற்பயிர்கள்லாம் பண்ண முடியுமா, இல்லை வந்து வெறும் மரப்பயிர்கள் தான் பண்ண முடியுமா? அந்த மாதிரி ஒரு சந்தேகம் எனக்கு இருக்குது. அது கொஞ்சம் நிவர்த்தி பண்ணால் நல்லாயிருக்கும்.
எத்தனை வருஷமா இந்த இயற்கை விவசாயங்கிறத பண்றீங்க ஐயா?
நான் கடந்த ஒரு 10 வருஷமாக நான் அதை பண்ணிகிட்ருக்கேன். நான்
10 வருஷத்துல எத்தனை வருஷம் லாபம் பார்த்தீங்க ஐயா?
இல்லை, இது வரைக்கும் நான் பெருசாக லாபமே பார்க்கல.
இடுபொருளுங்கிறதெல்லாம் போடுவீங்களா?
ஆமாம், கண்டிப்பாக எல்லாமே மாட்டு சாணத்திலிருந்து ஆட்டு சாணம் எல்லாமே. சில சமயம் வந்து வெறுத்து போய் மறுபடியும் பழைய மாதிரி கெமிக்கலுக்கும் போயிருக்கேன் நான். மருந்தையும் போட்டு பயன்படுத்தி இருக்கேன்.
உங்களுக்கு நான் சொல்லி ஆகணும். ஒன்று, இயற்கை வேளாண்மைன்னு நீங்கள் செஞ்சது, அதுக்கு பயன்படுத்தின இடுபொருள்.
அப்புறம் வெப்பாத்தி குழியை பற்றின கேள்வி, ரெண்டு விதமான கேள்வி நீங்கள் இருக்குது உங்ககிட்ட. ரெண்டுக்குமே நான் பதில் சொல்லணும். நான் வந்து தமிழர் வேளாண்மைன்னு ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த தமிழர் வேளாண்மைக்கும் இயற்கை வேளாண்மைக்கும் உள்ள வேறுபாடு என்ன? இப்போ செஞ்சிட்டு இருக்கிற இயற்கை வேளாண்மைக்கு அது வந்து ஒரு தனி தலைப்பு, அது இன்னொரு தடவை பேசுவோம் திருப்பியும் உங்களுக்கு. ஏன் இயற்கை வேளாண்மையில் நஷ்டம் வந்தது, தமிழர் வேளாண்மையில் ஏன் நஷ்டம் வராது, அதை பற்றி பேசுவோம். இப்போ வந்து இந்த வெப்பாத்தி குழி, வெப்பாத்தி குழி என்பது வந்து நஞ்சை நிலத்துக்கு செய்யக்கூடாது. வெப்பாத்தி குழியினுடைய பயன்பாடு என்னன்னு கேட்டிங்கன்னா, எவ்வளவு மழை பெஞ்சாலும் அவ்வளவு தண்ணியும் பூமி குடிச்சிரும், பூமி குடிச்சிரும். ஆனால் பூமியில் தண்ணியே நிற்காது. நெல் வயலுங்கிறது எவ்வளோ மழை பெஞ்சாலும் தேக்கி நிறுத்திக்கணும், தண்ணியை குடிச்சிடக்கூடாது. ஏன்னா நெல் பயிருங்கிறது தண்ணியிலேயே நின்று தண்ணியில் ஏந்திரிச்சு விளையக்கூடிய தானியம். கேழ்வரகு தண்ணியில் நிற்கக்கூடாது, விளையும். சோளம் தண்ணி நிற்கக்கூடாது, விளையும். ஆனால் தண்ணீர் தேவை. நெல்லுக்கு தண்ணியிலேயே நிற்கணும். நெல் அவ்வளவு கிளைகள் வெடிக்கும். அவ்வளவு சோளம் விளையிறத விட, கேழ்வரகு விளையிறத விட, கம்பு விளையிறத விட, பொதுவாக வேற எந்த தானியம் விளையிறத விட அதிகமாக விளையக்கூடிய ஆற்றல் உடையது நெல். அதுபோலவே செரித்தல்ல மிக அற்புதமான ஆற்றல் உடையது நெல். தண்ணி நிற்கணும். ஆனால் ரெண்டு பேருக்குமே 2 மாதம் தான் மழை பெய்யும். பொதுவாக ஐப்பசி கார்த்திகை தான் மழை, அல்லது இடையில எப்போ வேணாலும் மழை பெய்யலாம். எப்போ மழை பெஞ்சாலும் ஆண்டில் நெல் பயிர் வைக்கிற வயல் வந்து நெல் தண்ணியை தேக்கி வச்சுக்கணும். வேற எந்த மரப்பயிர் பண்ணுறதா இருந்தாலும் சரி, வேற தோட்டக்கால் பயிராக இருந்தாலும் சரி, கத்திரி, கம்பு, சோளம் எதுவாக இருந்தாலும் தண்ணியை தேக்கி வச்சிக்க கூடாது. இதுதான் இயல்பு. ஆனால் பெய்கிற மழையெல்லாம் பூமி குடிச்சிடணும், அப்போ தானே ஈரம் இருக்கும். அப்போ பூமியெல்லாம் தண்ணியை குடிக்கணுங்கிறதுக்காகவும் எவ்வளவு மழை பெஞ்சாலும் குடிக்கணும். அப்போ தான் அடுத்த கோடைக்கு தாக்கு பிடிக்கும். பூமியில் ஈரம் இல்லைன்னா எப்படி தாக்கு பிடிக்கும்? பூமியில் ஈரம் இருந்தால் கோடையாக இருந்தாலும் நம்ம தண்ணி பாய்ச்ச வேணாம். அந்த வேலையை வெப்பாத்தி குழி செய்யுது. அதோடு இல்லாமல் கோடையில் பூமியவே தோண்டி காய வைக்கிறோம். எல்லா தோட்டத்தையும் யாரும் தோண்டி காய வைக்க மாட்டாங்க. 2 அடி அகலம், 2 அடி நீட்டு, 2.5 அடி ஆழத்துக்கு மார்கழி மாதமே எப்போ மழைக்காலம் முடிஞ்ச உடனேயே வெப்பாத்தி குழி எடுத்துருவோம். அப்போ அப்போவிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக காய ஆரம்பிச்சிடும். ஒரு ஏக்கருக்கு ஒரு 25 குழி, 30 குழி, அல்லது தென்னை அந்த பயிர்களை பொறுத்து மாறும். அது நம்ம அதெல்லாம் விரிவாக சொல்லியிருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி வெப்பாத்தி குழி எடுக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக தாக்கு பிடிக்கும் திறன் வந்துடும். ஒரு குழந்தைய தூக்கி வெயிலில் போட்டிங்கன்னா செத்துரும். அதே வளர்ந்த பிறகு வெயிலே நின்று வேலை செய்யும். அதுக்கப்புறம் வெயிலை எதுக்கிறதுக்கு மரம் வைக்கணும்னு தெரியும் அதுக்கு, அல்லது தண்ணியை உண்டாக்கணும்னு தெரியும். வெயிலுக்கு வீடு கட்டிடும், என்னெல்லாம் செய்யும் வெயிலை எதுக்கிறதுக்கு. அந்த மாதிரி தாக்கு பிடிக்கும் திறன், வெயிலில் வதங்குறவங்களை தூக்கிட்டு போய் அது எல்லாமும் காப்பாற்றி வைக்கும். இந்த மாதிரி அறிவையே கற்றுக் கொடுக்கறது ஒரு பயிருக்கு. எவ்வளோ வெயில் அடித்தாலும் சரி, சாதாரணமாக அடிக்கிற வெயிலை விட பூமியவே தோண்டி காய வச்சு இன்னும் அதிக வெப்பத்தை வெளியேற்றி குளிர்ச்சியில் நின்று அந்த அடிக்கிற அவ்வளோ வெயிலையும் முழுசாக வாங்க வைக்கிறது. அதை பூச்சி நோய் தொற்று எதுவும் இல்லாமல் தெரிச்சிரும். நல்லா முழு வெயிலில் சித்திரை மாச வெயிலில் நின்று நல்லா வேலை செஞ்சு நல்லா சாப்பிட்டு நல்லா தூங்குற மனுஷனை நம்ம என்னன்னு சொல்லுவோம்?
நல்லா சாப்பிட்றான், நல்லா தூங்குறான், எல்லா வேலையும் சித்திரை மாதம் கத்திரி வெயிலில் செய்கிறான், அடமழை காலத்தில் நின்று வேலை செய்கிறான். அவனை எந்த மாதிரி உடல் அமைப்பு கொண்டவன்னு சொல்லுவோம்?
ஆரோக்கியமானது.
ஆரோக்கியம். அவனை எந்த நோயும் வரல அவனுக்கு. முழு கோடையும் தாங்கி முழு மழையும் தாங்கி நிற்கிறவனுக்கு ஆரோக்கியமான உடல்னு அர்த்தம். அந்த அளவுக்கு இந்த நீங்கள் வைக்கிற பயிர்களோட ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் இந்த வெப்பாத்தி குழி மிக அதிகமாக. ஏன்னா தரையவே தோண்டி காய வைக்கிறதுனால அடுத்த ஆண்டு பெய்கிற நீரை மிக அதிகமாக உறிஞ்ச வைக்கும். மிக அதிகமாக நீரை உறிஞ்ச வைக்கும் நெல். ஏன்னா நெல் வயல்களில் பெய்கிற தண்ணீர் தான் இங்கேயும் பெய்யுது. ஆனால் இது உறிஞ்சி குடிச்சிரும், நெல் வயல்கள் தேக்கி வச்சுக்கும். ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை பாருங்கள். இந்த தோட்டம் துறவுலாம் பார்த்தீங்கன்னா தரை வெடிக்கவே வெடிக்காது, நெல் வயல்கள் மட்டும் வெடிக்கும் பாலம் பாலமாக கோடையில். இது வெப்பத்தை அப்பப்போவே உறிஞ்சி உறிஞ்சி குடிக்கிறதுனால அப்பப்போவே வெப்பம் வெளியில் போயிடும். நெல் வயல்கள் தண்ணி தேங்கி நிற்கிறதுனால வெப்பம் வெளியே போகாது. பானையில் தண்ணியை வச்சு எரிச்சிங்கன்னா ரெண்டு பக்கமும் பிரிஞ்சு போகுமே தவிர, இந்த வெளியில் உள்ள இடுக்கு வழியாக போகுமே தவிர வெப்பம் தண்ணியை கடந்து போக முடியாது. அது தண்ணியை எரிச்சிட்டு தான் போக முடியும். ரைட்டு தானே? அப்போ தண்ணியே இல்லாமல் பானையை வச்சு எரிச்சிங்கன்னா பானை வெடிச்சிரும்ல. கோடையில் தண்ணியே இருக்காது, அவ்வளோ தண்ணி உள்ளே போயிருக்கும். கோடையில் பாலம் பாலமாக சூரியனோட வெப்பமும் பூமியோட வெப்பமும் வெளியில் வரும்போது அந்த நிலம் வெடிக்கும். அதே நிலம் சாதாரண நிலம் தான், உண்மையா இல்லைங்களா? அதை காஞ்சி சுருங்க வைக்கிது பூமியை. எது? களிமண். நெல் வயல்கள், வரப்பு உயர்த்திய வயல்கள் அவ்வளவு நீரையும் தேங்கி வச்சுக்கிட்டு காஞ்சி சுருங்கிடும். கோடை காலத்தில் பாலம் பாலமாக வெடிக்கிறதெல்லாம் தோண்டி தோண்டி ஒரு பக்கமாக அடுக்கி வச்சு பாருங்களேன், ஒரு வயலில் ஒரு குறிப்பிட்ட பகுதி மண்ணே காணுங்கிற மாதிரி இருக்கும். மண் எங்கே போச்சு? எங்கேயும் போகல. எங்க ஒரு ஏக்கர் புஞ்சை நிலத்துலையும் மண் அங்கேயே தான் இருக்குது, நஞ்சை நிலத்துலையும் அங்கேயே தான் இருக்குது. புஞ்சை நிலம் வெடிக்க மாட்டேது, நஞ்சை நிலம் வெடிக்குது. ஏன்னா அவ்வளவு நீரை அதிகமாக உறிஞ்சு குடிச்சு அதை விட பல மடங்கு காயும் போது மண் காஞ்சி சுருங்குது. இந்த தொடிப்புழுதி கக்ஸா உனக்கின் அப்படின்னு சொல்லுவான் அதில் திருவள்ளுவன். 4ல் 1 பங்கா சுண்டை காய வச்சா அதுக்கு மண்ணே எருவாயிரும். பிடித்தெருவும் வேண்டாது, ஒரு கைப்பிடி எரு கூட வேணாம். களிப்பு பூமி களிப்படைந்தான்னா மகிழ்ச்சி அடைந்தோம். நெல் விளையிற பூமியை களிமண் பூமின்னு சொல்லுவாங்க. அந்த மண் தானே தன்னை காய வச்சுக்கும் சுருங்கி, அந்த அளவுக்கு காயும் கோடை காய்ச்ச.
அந்த வெடிப்பு.
ஆனால் அதே பூமி புஞ்சையில் காயாத, அப்போ அது வளமாகுமா ஆகாதான்னா புஞ்சை பூமி அதை விட அதிகமாக வளமாகும். ஏன்னா அவ்வளவு தண்ணியும் குடிச்சிரும், தனக்கு வேண்டிய எல்லா புல்லு பூண்டுகள் தாவரங்கள் எல்லாத்தையும் உருவாக்கும், அவ்வளவு நுண்ணுயிர்கள் உண்டாயிரும். இதுலேயும் தோட்ட வளத்துக்கு வேண்டிய எல்லாமும் உருவாயிடும். நீர் இல்லாமல் வளமே கிடையாது. அதுபோல் பயிர்களுக்கு கோடை காலத்து முழு வெப்பத்தையும் மழைக்காலத்து முழு நீரையும் உறிஞ்சலைன்னா அதோட தாக்கு பிடிக்கும் திறனோ அதோட உற்சாகமான மனநிலையோ வராது. தாகம் எடுக்கலைன்னா உங்களுக்கு தண்ணி தேவைப்படாது. வெயிலும் இல்லை மழையும் இல்லைன்னா உங்களுக்கு சுகத்தை அனுபவிக்கவே மாட்டீங்க. நீங்கள் எது சுகங்கிறதே தெரியாமல் மந்த நிலையிலே இருப்போம். செரித்தல் இல்லைன்னா உணவு ஏன் தேவைப்படுது? செரித்தல் வந்தால் தான் உணவு தேவைப்படும், அப்புறம் தான் பசி வரும். அதுபோல் தாகம் வந்தால் தான் தண்ணி குடிக்கிறது சுகம்னே தெரியும்.
அப்புறம் குடித்த நீர் செரிச்சாதான் அடுத்தது இயக்கமே வரும். சரியா? இதுதான் சுகம். இந்த மாதிரி பயிர்களுக்கு தாகத்தை ஊட்டுற வேலை, ஆரோக்கியத்தை கொண்டு வர்ற வேலை, பயிர் இருக்கிற சூழலையே வடிவமைக்கிற வேலை எல்லாத்தையும் வெப்பாத்தி குழி செய்து நெல் வயல்களுக்கு செய்யக்கூடாது. ஏன்னா நெல் வயலில் தண்ணி தேங்கி நிற்கணும். வெப்பாத்தி குழி எடுத்திங்கன்னா தேங்கி நிற்காது, நெல் பூமி உறிஞ்சிரும். நெல்லுக்கு தண்ணி நிற்கணும். அதனால் நெல் பூமியில் வெப்பாத்தி குழி எடுக்கக்கூடாது.